ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவை கொடிசியாவில் Agri Intex 2024 நடந்துட்டு வருதுங்க. இன்னையோட கடைசி, அதாவது 15 ஜூலையோட கடைசி. இந்த மாபெரும் வேளாண் கண்காட்சியில் தோட்டம் நண்பர்கள் சந்திப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நண்பர்கள் சந்திப்பு ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் 2:30 மணிக்கிட்ட தான் போக முடிஞ்சுது. சென்னையிலேருந்து நிறைய தோட்டம் நண்பர்கள் மற்றும் யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. நம்ம தோட்டம் சிவா அண்ணா சில தவிர்க்க முடியாத காரணத்தால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சிவா அண்ணா வராதது நிறைய பேருக்கு வருத்தமாக இருந்தாலும் அங்கிருந்த மற்ற தோட்டம் நண்பர்கள் விழாவை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. சென்னை திருமுடி ஐயாவும் உழவரானந்த அண்ணாவும் ஒரு சின்ன முன்னுரை மாதிரி கொடுத்து நண்பர்கள் சந்திப்பை தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறமா தோட்டம் நண்பர்கள் அவங்களுடைய தோட்டம் சார்ந்த அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி செடிகள் வளர்ப்பு சம்பந்தமாக நிறைய சந்தேகங்கள் கேட்டாங்க. Arun terrace garden channel Arun அண்ணா, பாபு ஆர்கானிக் கார்டன் பாபு அவங்க எல்லாருமே அதுக்குண்டான விளக்கங்களை தெளிவாக சொன்னாங்க. இப்போ சமீப காலமாக ஜியோ ஃபேப்ரிக்கில் செஞ்ச க்ரோ பேக் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வருது. இந்த அக்ரி இன்டெக்ஸில் கூட அந்த ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்கை விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. இந்த க்ரோ பேக்கை பற்றின ஒரு சின்ன விளக்கத்தை அருண் அண்ணா கொடுத்தாங்க. கூட்ட நெரிசலால் ஆடியோ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எல்லா பக்கமும் தண்ணி வெளில போயிடும், சரிங்களா? எல்லா பக்கமும் தண்ணி வெளில போயிடும். ரெண்டாவது, நீங்கள் வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது மேலே தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மழை காலங்களில் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃபில்டர் ஆகிட்டு வெளில போயிடுது. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் நார்மல் க்ரோ பேக்கில் ட்ரைன் ஹோல் போட்டு வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, தண்ணி ஊற்றுற கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 50 ml வச்சுக்கோமே, கொஞ்சம் கொஞ்சமாக வெளில சொட்ட ஆரம்பிக்கும். அது இதில் சொட்டாது, ஏன்னா இதில் அதை உறிஞ்சி வச்சுக்கணும். நம்ம அளவு.
நிறைய பேர் வந்து விதை வாங்கியிருப்பீங்க. ஒவ்வொரு விதையும் எப்படி விதைக்கிறதுன்னு தெரிய மாட்டுது. அதை சொல்லிடுறேன் முதல்ல நான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தம்பட்டை அவரை அப்படின்னும் போது இவ்வளோ பெருசாக இருக்கும், சரிங்களா? அதை டைரெக்டாக நீங்கள் மண்ணில் போட்டீங்க அப்படின்னா 12லேருந்து 2 வாரம் வரைக்கும் ஆகும் அதை முளைக்கிறதுக்கு. ஆனால் முளைக்காம இருக்காது, கண்டிப்பாக முளைக்கும். ஆனால் அந்த மண்ணில் நீங்கள் ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். சப்போஸ் 2 நாளாக 3 நாளாக தண்ணியாக ஊற்றல காயல அப்படின்னும் போது அந்த விதை முளைக்காது. அந்த மாதிரி விதைகளை ஒரு குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம், ஒரு 5 மணி நேரம் ஊற வைங்க. அதுக்கு இன்னைக்கு நைட்டு ஊற வச்சுட்டு நாளைக்கு காலை எழுந்து எடுத்து விதைக்கூடாது. விதை ரெண்டா பிரிஞ்சிரும் ரொம்ப ஊறிச்சு அப்படின்னா. அதனால அந்த மாதிரி பெரிய தடிமனா இருக்கிற விதைகள், செடி தம்பட்டை, இந்த அப்புறமா வந்து இந்த பூனைக்காளி, இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்ல இருக்கிற விதைகள் எல்லாமே மேக்சிமம் ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வைங்க. நீங்க மழை தண்ணியில ஊற வைக்கலாம், புளிச்ச மோர்ல ஊற வைக்கலாம், பஞ்சகவியத்துல ஊற வைக்கலாம், மீன் அமிலத்துல ஊற வைக்கலாம். சாணி இருக்கா, சாணியை கொஞ்சம் கரைச்சி சாணிப்பால் அதில் ஊற வைக்கலாம். நீங்க எப்படி வேணாலும் ஊற வைக்கலாம். புளிச்ச அந்த நம்மளுக்கு மாவு இருக்கு இல்லையா, அது புளிச்ச அரிசி கழுவுன தண்ணி எல்லாத்துலேயும் ஊற வைக்கலாம். ஆனா அந்த ஊற வைக்கிற அந்த இது தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு. டைமிங் தெரியாம 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் ஊற வச்சு விதையை ரெண்டா பிரிச்சிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. பெரிய விதை அப்படின்னா மேக்சிமம் 5லேருந்து 6 மணி நேரம். சின்ன விதை ஒரு வெண்டைக்காய் விதை அப்படின்னா ஒரு 2 மணி நேரம், ஒரு 1.5 மணி நேரம்.
மற்ற விதைகளை நீங்கள் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சும்மா விதை நேர்த்தி பண்ணிட்டு அப்படியே கூட போட்டுடலாம். இப்போ உதாரணத்துக்கு தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாலாம் அப்படி சின்ன சின்னதாக இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் சும்மா ஒரு அரை மணி நேரம் ஒரு புளிச்சம் போடுறது இல்லை சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா வீடியோ அந்த பூச்சிகளை போட்டு ஒரு 10 நிமிஷமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ அதில் வச்சுட்டு கொஞ்சம் நிழலில் உலர்த்திட்டிங்கன்னா கொஞ்சம் உலர்ந்துடும். அப்புறமா எடுத்து நீங்கள் விதைச்சிக்கலாம். அப்படின்னாலே கீரைனாலே 3 நாளில் முளைச்சிரும். மற்ற வெண்டை, கத்திரி இதுனாலே ஒரு 4-5 நாளில் மேக்ஸிமம் ஒரு வாரத்தில் முளைச்சிரும். பெரிய விதை அப்படின்னா 2 வாரத்துக்குள்ள முளைச்சிரும். இதுதான் கான்செப்ட், அவ்வளோதான்.
இந்த நண்பர்கள் சந்திப்பு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நண்பர்கள் வழக்கமாக மாவு பூச்சி வராமல் இருக்க என்ன பண்ணுறது, இலைப்பேன் தொந்தரவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு வழக்கமான கேள்விகளை கேட்காம என்ன மாதிரி செடிகளுக்கு என்ன மாதிரியான க்ரோ பேக்கை நம்ம பயன்படுத்தணும், விதை நேர்த்தி எப்படி பண்ணுறது, முக்கியமாக மாடி தோட்டத்தில் தரையை எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மழை காலங்களில் எப்படி தோட்டத்தை பராமரிக்கணும், கொடி காய்கறிகளுக்கு என்ன மாதிரியான பராமரிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயத்தை பற்றி பேசினாங்க. வரப்போகிற ஆடிப்பட்டத்துக்கு இந்த நண்பர்கள் சந்திப்பு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. Arun's terrace garden, Babu organic garden, RK Patrai, MK pets and gardening, Indira garden அப்படின்னு மொத்த தோட்டம் யூடியூப் சேனலும் ஒரே இடத்துல இருந்ததை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சென்னை, கோவை மட்டும் இல்லாமல் திருப்பூர், ஈரோடு மாதிரியான நகரங்கள்லேருந்தும் நிறைய நண்பர்கள் வந்திருந்தாங்க. நம்ம சிடிஜி குரூப் மெம்பர்ஸையும் நிறைய பேரை பார்க்க முடிஞ்சுது. சோலைவனம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தும் நிறைய நண்பர்கள் வந்திருந்தாங்க. நிகழ்ச்சியுடைய முடிவில் நண்பர்கள் அவங்கவுங்க கொண்டு வந்த விதைகள், நாற்றுக்கள், கிழங்குகள் இப்படி எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க பகிர்ந்துக்கிட்டது விதை நாற்றுக்கள் மட்டும் கிடையாது, மகிழ்ச்சியும் கூட. வெவ்வேறு ஊர்கள்லேருந்து வரக்கூடியவங்களை தோட்டம் அப்படின்ற ஒரு புள்ளி இங்கே இணைச்சிருக்கு. இந்த மாதிரியான தோட்டம் நண்பர்கள் சந்திப்பு தோட்டத்துக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய மனசுக்கும் ஆரோக்கியம் தருது. ஒவ்வொரு வருஷமும் இந்த சந்திப்பு சிறப்பானதாக அமையணும் அப்படின்னு இயற்கையை நான் வேண்டிக்கிறேன். நேரில் வந்து கலந்துக்க முடியாத நண்பர்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் அக்ரி இன்டெக்ஸை பற்றின முழு வீடியோ ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். இந்த ஆடிப்பட்டம் எல்லாருக்கும் சிறப்பானதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.